ஓம் நம சிவாய எல்லாருக்கும் வணக்கம் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா மத்தியானம் மழை வந்துருச்சு சாயந்தரம் ஆக மழை அப்படியே வந்துட்டே இருந்தது நான் சுப்பிரமணியம் சிவாவுக்கு ஃபோன் பண்ணேன் ஆனால் என்ன மழை பெய்யுது எப்படி பசங்க பாவம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சிரிச்சிக்கிட்டே தம்பி உங்க பசங்க என்ன மலைக்கும் வெயிலுக்கும் களைற பசங்களா இடி இடிச்சா கூட இறங்கி அங்கதான் இருப்பாங்க நகர மாட்டாங்க இன்னும் நேரம் போக போக மழை நிக்கல வர வேண்டாம் சொன்னாங்க நான் இல்ல வந்துதான் தீருவேன் வந்துட்டேன் நிறைய பேர் நினைச்சு நிக்கிறீங்க எனக்கு எப்படி இதுக்கு நன்றி சொல்றதுன்னே தெரியல இத்தனை அன்புக்கும் இவ்வளவு ஆதரவுக்கும் நிச்சயமாக கடினமாக உழைக்க மட்டும்தான் என்னால் முடியும் எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ உழைப்பேன் நீங்கள் என்ன நினச்சி பெருமைப்படுற மாதிரி படைப்புகளை தொடர்ந்து நான் படைப்பேன் எனக்கு திருச்சின்னா எனக்கு முன்னாடி பேசின ரெண்டு மூணு பேர் சொன்ன மாதிரி திருடா திருடி தான் ஞாபகம் வரும் திருடா திருடிக்காக தான் நான் அங்கே முதல் முதல்ல திருச்சி வந்தேன் இங்கே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இருந்தேன் சுப்பிரமணியம் சிவா தான் என்னை கூட்டிகிட்டு வந்தார் திருச்சிக்கு அவர் அவர் தான் திருடா திருடியோட இயக்குனர் அப்போது காதல் கொண்டே இன்னும் முடியல ஒரு அஞ்சு நாள் பேலன்ஸ் இருந்தது ஆனால் திருச்சியில் முதல் நாள் இங்கே ஷூட்டிங் முன்னாடிலாம் ஒரு பூஜை போட்டு ஒரு டேட்டு குறிச்சிட்டோன்னா அது நின்று அது ஒரு அபசகுனமா ஃபீல் பண்ணுவாங்க அதனால அங்கேயும் இங்கேயும் ஷூட்டிங் நிறுத்த முடியல காதல் கொண்டே நான் அந்த அஞ்சு நாள் எடுத்து முடிச்சாதான் தான் ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு கட்டாயம் அதனால் அங்கேயும் ஷூட்டிங்கை நிறுத்த முடியல ஸோ அங்கே சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிக்கும் காலையில் நாலு மணிக்கு என்னை விடுவாங்க அங்கேருந்து காரில் ஏறி இங்கே வருவேன் இங்கே திருச்சி வந்து இங்கே ஒரு பத்து மணிலேருந்து மறுபடியும் சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் ஷூட்டிங் நடக்கும் மறுபடியும் காரில் ஏறி அங்கேருந்து சென்னைக்கு போவேன் அங்கே மறுபடியும் ஷூட்டிங் இந்த மாதிரி மாறி மாறி நாலு நாள் போயிட்டு வந்துட்டு போயிட்டு வந்துவிட்டும் காதல் கொண்டனும் திருச்சியும் திரு திருடா திருடியும் மாறி மாறி ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது என்னவோ எனக்கு இங்கே நிற்கும்போது அந்த ஞாபகம் வருது அப்படி போயிட்டு வந்துட்டும் போய்ட்டும் வந்துவிட்டும் வேலை செஞ்சதுனால தான் இன்னைக்கு என்னால் இங்கே நிற்க முடியுது நீங்களாம் எனக்காக இந்த மலையில் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க ரொம்ப நன்றி இட்லி கடை ஒரு சாதாரண படம் ஒரு சிம்பிள் படம் ஊர்லேருந்து கிளம்பி ஒரு வேலை தேடி வேற ஒரு இடத்துக்கு போனவங்க வெளியூருக்கு போனவங்க மெட்ராஸ் போனவங்க வெளிநாட்டுக்கு போனவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த படம் ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இங்கே அந்த மாதிரி எத்தனை பேர் ஊர்லேருந்து கிளம்பி வந்திருக்கீங்க உங்கள் எல்லாராலையுமே கனெக்ட் பண்ணிக்க முடியும் இந்த படத்தை ரொம்ப அப்படின்னு நான் நம்புகிறேன் தொடர்ந்து நீங்கள் எனக்கு கொடுத்துட்டு வர எல்லா ஆதரவுக்கும் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இட்லி கடை ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக நீங்கள் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்